நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, பார்க்குறவங்க நம்ம வீட்டு எதிரியாக இருந்தால் கூட நம்ம வீட்டில் வந்து நின்று பார்த்துட்டு போவாங்க. அப்பேற்பட்ட கலரில் நல்ல தரமான ஒரு நிறைமாத சினைமாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கலர்னால் கலரு அப்பேற்பட்ட கலருங்க. நல்லா ஆரஞ்சு கலரில் ஒயிட் கலர் மிக்சிங்க. நல்லா சுத்தமான ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு சிவாஜி ஹெச்எப்புங்க. தரமான மாடு. அதனால் அந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரே மாடுனாலும் நம்ம வீட்டுக்கு அப்பேற்பட்ட ஒரு அம்சமாக ரொம்ப ரொம்ப அழகில் சிறந்த மாடாக, நல்ல கொம்பு டைப்பில் கிராஸ் இல்லாமல் நல்ல ஜாதி பொறுப்பில் நல்ல தெளிவான மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த மாட்டோட பல்லை பொறுத்த வரைக்குங்க அரை அரை கடையாக இருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்து இப்போது சினையாக இருக்குதுங்க. மாட்டோட உயரம் பாருங்கள், ரொம்ப பெரிய மாடும் இல்லாமல் ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான மாடுங்க. அளவான மாடு. சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நெத்தியில் சுழியே கிடையாது. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. கொம்பு டைப்பு பாருங்கள், அப்படியே சும்மா அவ்வளோ ஒரு அம்சமாக இருக்குது. நல்ல கூட்டு கொம்பில் தெளிவான மாடுங்க. நல்ல காம்போலம், நல்ல மடிசெட்டு, சூப்பரான ஒரு பை வைக்குங்க. இன்னும் வந்து கன்று போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இரண்டாவது ஈத்துங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். தலையீத்துலேயே 6 5 11 லிட்டர் கறவை வந்து ரெண்டு வேளைக்கு சேர்த்து கறந்த மாடுங்க. நல்ல மடித்தார பாருங்கள், நல்லா நரம்புலாம் ரொம்பவே அருமையாக இருக்குதுங்க. மடியிலையும் பாருங்கள் நரம்பு எந்த அளவுக்கு ஓடி இருக்குது, நல்லா காம்போலம் எவ்வளோ நீளமாக இருக்குது, நல்லா கேப்பு எப்படி இருக்குது, எல்லாமே வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த இரண்டாவது ஈத்தில் ஒரு வேளைக்கு 6 6 கண்டிப்பாக கறக்குங்க. 12 லிட்டர் கறவை திறன் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். 11 லிட்டருக்கு விடவே விடாது. நல்லா மடி வைக்கும். இன்னும் ஒரு 15 நாள் முழுசான டைம் இருக்குங்க. கலர் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அப்பேற்பட்ட கலருங்க. சூப்பரான கலரு. எதிரியாக இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து இந்த மாட்டை பார்த்தா ஆசைப்படுவாங்க, அப்பேற்பட்ட கலருங்க. முக லட்சணம் பாருங்கள், எவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்குது அப்படிங்கிறத. ரெண்டாவது ஈத்து மாடுங்கிறதுனால நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக இன்னும் ஒரு 5-6 ஈத்துக்கு குறையில்லாத வச்சுக்கலாம். பல்லு வயசும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. அரை அரை கடையாக இருக்குது. சுழி சுத்தமான மாடுங்க, எந்த ஒரு தப்புமே கிடையாது. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு அப்பேற்பட்ட மாடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடு. பாருங்கள் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத மாட்டை தெளிவாக நம்மளால் ஓட்டி கூட காமிக்க முடியல. மாடும் வந்து மழையில் நனைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே சேரும் சகதியுமாக இருக்குது. அப்போ கூட இவ்வளோ மழையில் கூட அந்த மாடு தண்ணி ஒரு தாளி தண்ணி அருமையாக அடிச்சுக்கிச்சுங்க. வைக்கப்புல்லாக இருக்கட்டும், பச்சையாக இருக்கட்டும், எதை போட்டாலுமே குறையில்லாத சாப்பிட்டுக்குது. அப்பேற்பட்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கான விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 57,000 ரூபா விலை வந்து சொல்லியிருக்குதுங்க. 57,000 ரூபா சொன்ன விலையிலேருந்து ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த கலருக்கும் இந்த ப்ரீடுக்கும் தாங்க இந்த அளவுக்கு ரேட்டு. கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சவங்க தாராளமாக வந்து உங்களுக்கே வந்து இதோட மதிப்பு எப்படின்றது தெரியும். கூப்பிட்டு பேசுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கலரில் ஒரே மாடுனாலும் ரொம்ப ரொம்ப அழகில் சிறந்ததாக தெளிவான கலரில் நல்ல ப்ரீடில் சூப்பர் மாடாக வாங்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கவங்க இந்த மாட்டை தாராளமாக வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.